ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, மும்மொழி கொள்கையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதை வந்து நம்ம தவெக தலைவர் தளபதி விஜய் அவர்கள் ரெண்டாவது வருஷ துவக்க விழாவில் கூட பேசியிருந்தார். நம்ம தளபதி என்ன சொல்லியிருந்தாருன்னா, மும்மொழி கொள்கையை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். இப்போ நம்ம ஏன் அதை எதிர்க்கிறோம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக நம்ம படிப்பை ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஒன்று மொழியை பற்றி படிக்கிறது, இன்னொன்று பாடங்களை பற்றி படிக்கிறது. இப்போ நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லணும்னா எனக்கு மொழி ரொம்ப தேவை. அப்போ தான் நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னு புரியும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு பூமி உருண்டைன்னு சொல்கிறேன், இது பாடம். இதையே இங்கிலீஷில் சொன்னால் the world is sphere அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஒரு மொழிக்கும் பாடத்துக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். நம்ம எதை படிக்கிறோங்கிறது தான் முக்கியம். நம்ம பாடங்களை படிக்கிறோமா இல்லை மொழியை படிக்க போகிறோமா அப்படின்னு பார்க்கணும். நம்ம மூணாவது மொழி இப்போ நமக்கு தேவையா இல்லையா அப்படின்னு பார்த்தா, என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு எக்ஸ்ட்ரா சுமை தான். மொழி அரசியலுக்குள்ளே நம்ம போக வேணாம். ஆல்ரெடி நம்ம மொழி கொள்கையில் ரெண்டு மொழிகளும் நாலு பாடங்களையும் படிக்கிறோம். இதோட நம்ம வந்து தமிழ், இங்கிலீஷு, அதுக்கப்புறம் பாடங்களாக சயின்ஸு, சோஷியல், மேத்ஸ், அதுக்கப்புறமா டெக்னாலஜி, இது எல்லாமே படிக்கிறோம். இதோடு சேர்த்து இன்னொரு லாங்குவேஜும் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அது குழந்தைங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். இதனால் ஸ்கூல் ட்ராப் அவுட்ஸ் நிறைய ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு மொழியை வந்து கற்றுக்கணும் அப்படின்னா அதை பேசும்போதும் கேட்கும் போதும் ஈஸியாக கற்றுக்கலாம். இப்போ நான் நான் தெலுங்கு படிக்கிறேன். இப்போ நான் ஆந்திராவுக்கு போகிறேன், நான் தெலுங்கில் பேசுகிறேன் அப்படிங்கிறது ஓகே தான். இப்போ இதே எனக்கு ஃப்யூச்சரில் நான் கர்நாடகாவுக்கு போகிறேன். அப்போது நான் இங்கே தெலுங்கு மூணாவது மொழியாக படிச்சுட்டு கர்நாடகாவில் நான் போய் இருக்கணும் அப்படின்னா அங்கே எனக்கு கன்னடா தேவைப்படுது. அப்போ நான் தெலுங்கு படிச்சுட்டு வெறும் தெலுங்கு ஆந்திராவில் மட்டும்தானே இருக்க முடியும். ஸோ இதுலேயுமே வந்து நிறைய பிரச்சனை இருக்குது, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ் நிறைய இருக்குது. அதனால் மூணாவது மொழியை கற்றுக்கிட்டா எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறது வந்து நான் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டேன். ஸோ அதனால் குழந்தைங்களுக்கு அறிவை வளர்க்கணும் அப்படின்னா நம்ம பாடங்களில் தான் கவனம் செலுத்தணுமே தவிர மொழியில் வந்து ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்த தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் மும்மொழி கொள்கைங்கிறது ஒரு தேவையில்லாத அடிஷ்னல் சுமைன்னு தான் நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.